கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சி 10வது வார்டில் பழுதான குடிநீர் பைப் லைன் குறித்து நகராட்சி ஊழியர்களை திமுக பெண் கவுன்சிலர் திட்டி தீர்த்தார். 10வது வார்டு கவுன்சிலரான திமுகவை சேர்ந்த வஹிதா பானு என்பவர் கழிவுநீர் கால்வாய்க்கு மேலாக செல்லும் குடிநீர் பைப் லைனில் பழுதை சரி செய்து தரும்படி பலமுறை நகராட்சியில் புகார் அளித்ததாக தெரியவருகிறது. ஆனால் பணியாளர்கள் ஒரு டேப்பை கொண்டு பைப் லைனை ஒட்டியிருந்த நிலையில் அவர் போனில் தொடர்பு கொண்டு அதிகாரிகளிடம் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
2 மாசமா வந்து நகராட்சியில வந்து வாத்துருக்காங்க. அது என்ன டேப் போட்டு சுத்தி இருக்கிறீங்க? இதுதான் இந்த வேலையா, நகராட்சி வேலையா நான் கேட்குறேன். ஏன் அதை அவங்கள்ட்ட சொல்லி ஆளை கூட்டிட்டு வந்திருக்கலாம்லப்பா. இப்போதைக்கு ஓடுறதுக்கா நான் 4 மாசமா 6 மாசமா தெருவில் நடந்துட்டு இருக்கிறேன். ஆ பப்ளிக்ல என்ன சாகிறது அந்த டிச்சில் சாக்கடை தண்ணி குடிச்சு நான் கேட்குறேன். நகராட்சி உங்க மேல தப்பு இல்லை, நான் நகராட்சி மேல நடவடிக்கை எடுக்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க. நீங்க வேலை பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, நான் வீடியோல மீடியால கொடுத்து வந்துடுறேன். எந்த வேலையும் ஓர்ஸா பார்க்கல, சரியில்லை. 6 மாசமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
வெடிக்காத நாட்டு வெடியை கல்லால் குத்தி விளையாடிய போது வெடித்ததில் 2 சிறுவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள கவுண்டம்பட்டி அண்ணா நகரில் சமீபத்தில் நடந்த மாரியம்மன் கோவில் திருவிழாவின் போது வெடித்த நாட்டு வெடிகளில் ஒன்று மட்டும் வெடிக்காமல் அருகே இருந்த குப்பை தொட்டியில் விழுந்துள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் 4 பேர் அதை வைத்து கல்லால் குத்தி விளையாடிய போது திடீரென வெடித்ததில் 2 சிறுவர்களுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. சகோதரர்களான சிறுவர்கள் இருவரும் அங்கிருந்தவர்கள் உதவியுடன் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து நங்கவரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் நாட்டு வெடிகுண்டு வெடித்து மாடு இறந்த விவகாரத்தில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். சமீபத்தில் தோப்பில் கொய்யா பழத்தில் வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டை கடித்த மேலக்கடையநல்லூர் முருகன் என்பவரின் பசுமாடு தலைப்பகுதி வெடித்து பரிதாபமாக உயிரிழந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் காட்டு பன்றிகளுக்காக நாட்டு வெடி வைத்ததாக பால்பாண்டி என்பவரை போலீசார் கைது செய்தனர். இந்த சூழலில் தற்போது இது தொடர்பாக பால்பாண்டியின் சகோதரரான சந்தனபாண்டி மற்றும் சுபாஷ் ராமசுப்பிரமணியன் என மேலும் 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.